அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ங்க.
உங்கள் பேருங்கண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
என் பேர் கார்த்திகுமார் ராஜாங்க.
சரிங்க.
கருப்புசாமி ஊர்லேருந்து வரோங்க.
சரி சரி
வண்டி பேர் பதினெட்டு சி கருப்புசாமி ஊர் செங்குடி ஓடுங்க.
சரி சரி சரிங்க சரிங்க
எங்கள் அப்ச்சி முதல்ல ஓட்டிட்டு இருந்தாங்க.
சரி சரிங்க.
அப்ச்சிக்கு அப்புறம் நாங்கள் ஓட்டிட்டு இருக்கிறோமுங்க.
அப்போ தலைமுறை தலைமுறையாக ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
தலைமுறை தலைமுறையாக ஓட்டிட்டு இருக்கிறோமுங்க.
சரி சரிங்க. அப்போ இது வரைக்கும் நீங்கள் எத்தனை ReklaRace பங்கு பந்தயத்தில் போயிருப்பீங்க நீங்கள்?
இது வரைக்கும் நான் ஒரு அஞ்சாறு வருஷமா ஓட்டிட்டு இருக்கிறோமுங்க.
சரிங்கண்ணா. மாட்டோட இனத்து பேருங்க?
மா காங்கேயங்க.
சரி சரிங்க.
காங்கேயத்தில் இது பிள்ளை காளைன்னு சொல்லுவாங்க.
வயசுங்க?
இது வயசு நாலு ஆச்சுங்க.
சரி சரிங்கண்ணா. இது வரைக்கும் இந்த மாடு எத்தனை ReklaRace பந்தயத்துக்கு போயிருக்காங்க?
இது வரைக்கும் ப பதினாறு மேடு போயிருக்குதுங்க.
சரி சரிங்க. இப்போ நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் நேற்றுலேருந்தே தயார் பண்ணியிருந்தா தான் இங்கே வந்திருப்பீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள்லாம் என்ன பண்ணியிருப்பீங்க?
முன்னே
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இருந்து ஏற்பாடு பண்ணணும்.
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அப்படி வண்டி ஓட்டி ட்ரையலு.
ஆமாங்க. வண்டி ஓட்டிங்க, ட்ரையல் ஓட்டி, நீச்சலுங்க.
ஆ சரிங்க.
அப்புறம் அதுக்கு தேவையான கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்க.
கண்டிப்பாக நீச்சலும் கொடுக்கணும்.
கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயாகுங்க. ஏதாவது உண்டான டிஃபனு, பருத்தி கொட்டை இதெல்லாம் வைப்போங்க.
சரிங்கண்ணா. நாம் ஒரு மாடு புதுசாக ப வாங்கி பழக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ நாள் நாங்கள் வருஷமே ஆகுமா இல்லை மாதத்துலேயே பழகி?
நம்ம வாங்குற கண்ணுகளை பொறுத்துங்கண்ணா. பொடி கண்ணுல வாங்கி வளர்த்துறவங்கன்னு இருக்கிறாங்கண்ணா. வாங்கி ஓட்டுற கண்டிஷனில் வாங்கி ஓட்டுற ஆளுகளும் இருக்கிறாங்கண்ணா. இல்லை ஓட்டின ஆளை வாங்கி ஓட்டுற ஆளுகளும் இருக்கிறாங்கண்ணா. அது நம்ம வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஓட்டுற ஆளுங்க இருக்கிறாங்கண்ணா.
புதுசாலாம் வாங்கினா ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஆ வாங்க இருக்குங்கண்ணா. ஏன்னா நம்ம புது கண்ணு வாங்கினோம்னா எப்படி ஆறு மாதம் நம்ம கடுத்தாரில் பழகி நம்ம கைக்கு ஓட்டி பழக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆயிருங்கண்ணா. அதுக்கப்புறம் தான் பழக்க முடியுங்க.
இந்த கலாச்சாரம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா எப்படிங்க?
குறைஞ்சிட்டு வருது. இருந்தாலும் இளைஞர்களை நம்ம மாதிரி கொங்கு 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 பேசில் இருக்கிற ஆளுங்க விடுறது இல்லை.
சரிங்க. அப்போ இளைஞர்கள் பொதுவாக இதுக்கு ஆர்வம் காட்டிட்டு தான் இருக்காங்க.
இருந்தாலும் நம்ம மாதிரி ஆமாங்க இளைஞராக ஆடுறாங்க.
சரி சரிங்கண்ணா.
பேரண்ட்ஸுங்க கொஞ்சம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் இன்னும் நல்லா இருக்குங்க.
கண்டிப்பாக இது
இன்னும் ஒரு சில வீட்டில் விடுறது இல்லைங்க. கொஞ்சம் பார்த்து விட்டு கொடுத்தாங்கன்னா.
உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம்.
சரிங்கண்ணா. இது வரைக்கும் எத்தனை பந்தயத்தில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி ஒரு மயிலக்கண்ணு ஒன்று இருந்ததுங்க. அது ஒரு முப்பத்தஞ்சு வரைக்கும் பிடிச்சதுங்க.
சரி சரிங்க.
அதுக்கப்புறம் இது ஓட்டிட்டு இருக்கிறோங்க.
ஆனால் கண்டிப்பாக மாடு மட்டுமே மட்டுமே நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்ல முடியாது. கண் ரேக்லா வண்டியுமே உங்களோட ஒரு ஒளி ஒத்துழைப்பு இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
அது கண்டிப்பாக முடியாதுங்கண்ணா. ஆமாங்க.
அப்போ அந்த வண்டி எப்படி எல்லாமே இருக்கலாம்?
வண்டி வந்து உங்களுக்கு அதானுங்க மாட்டுக்கு ஏற்ற மாதிரி தட்டு தட்டால் இருந்துங்கண்ணா. பெரிய வண்டி வரைக்கும் இருக்குதுங்க. பொடிக்கணுக்கு தட்டால் ஓட்டிக்கணும். தட்டாங்கிற சின்ன வீட்டில் ஓட்டு போட்டு ஓட்டுறது ஒரு ஆள் தான் உட்காந்து ஓட்டுறதுங்க. அது கண்ணுல சிரமம் இல்லாமல் சிரமம் இல்லாமல் போயிட்டு வருங்க. அப்புறம் ரேஸ்க்கு வரும்போதெல்லாம் ரெண்டரை அடி சக்கரம் இது மாதிரி போட்டு ஓட்டுறதுங்க.
சரி.
மாடு கொஞ்சம் நிமிஷம் இல்லாமல் ஃப்ரீயாக வருங்க.
நீங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி ஏறி போனதுக்கப்புறம் ஒவ்வொரு டைம் வண்டி அலம்புறது அந்த மாதிரி டைம்ல எப்படிங்க அதை கட்டுக்குள்ளே கொண்டு வருவீங்க?
சரிங்க. கவுத்துல தாங்க வச்சுக்கோணும். வலது காலையில் வலது காலை ஏறிச்சுன்னா வலது காலை இழுத்து போட்டு இடது காலை ஓட்டணுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஓட்டிக்கணுங்க.
இப்போ இருபது முப்பது தடவை அந்த வண்டியை வச்சு ஓட்டும் போது அந்த வண்டியில் ஏதாவது பாகங்கள் தேய்மானம் ஆகுமா?
சரிங்கண்ணா. ஆனால் பேரிங்கு கண்டிப்பாக கழட்டி கிரீஸ் வச்சே ஆகணுங்கண்ணா.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பண்ணி ஆகணும்.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கண்ணு இல்லைன்னா ஒரு ஆறு மேடு ஏழு மேடுக்கு ஒருக்கா அச்சை கழட்டி பேரிங் மறுபடியும் பழைய பழைய கிரீஸ் எடுத்து போட்டு புது கிரீஸை லோடு பண்ணி மறுபடியும் செட் பண்ணி விடுவோங்க.
மெயின்டைன் கரெக்டு கரெக்டாக பண்ணி
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டாயிரம் செலவு வருங்க.
மெயின்டைன் கண்டிப்பாக வச்சே ஆகணுங்கண்ணா.
அப்புறம் மேடு மேடுக்கு உடையிறதெல்லாம் இருக்குங்க. நோகம் உடையிறது ஒரு ஒரு காலையில நோகம் உடஞ்சி வரும். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அது ஏதோ வண்டி ஏறிட்டு வந்தோம்னா வேலை இருக்குங்க.
ஒரு அதுக்கும் ஒரு சின்ன செலவு
பைக்கில் மாதிரி தானே இப்போ காற்றடிச்சா கீழே விழுந்து ஏதாவது உடையுதுங்க, அது மாதிரி தானுங்க. அது மாதிரிங்க எண்பது ஒரு லட்ச ரூபா வருதுங்க. அது போட்டுனா போஸ்ட் ஓட்டினாலுங்க
புதுசு போட்டுனா எண்பது ஒரு லட்சம்
எண்பது தொண்ணூறு.
ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வருதுங்க.
ஆ அவ்வளோ ஆர்வம் இருந்து எல்லாம் கண்டிப்பாக.
ஆமாங்கண்ணா.
ஆமாங்க.
ஆனால் எல்லாத்துக்கும் முன்னாடி ஏறிக்கு வந்து காலை இப்படி கையில் பிடிச்சிட்டு ஓடும் போது உங்களுக்கு எப்படிங்க இருக்கு ஃபீலு?
அதாங்கண்ணா பைக்கு இந்த கார் ஓதெல்லாம் நமக்கு பிரியம் இல்லைங்க. இது மாதிரி மாட்டு வண்டியில் போகணும்னா ஒரு நாலு கிலோமீட்டர் போயிட்டு வந்தாலும் அது ஒரு தனி சந்தோஷங்க. அதை வச்சு ஒரு பதினஞ்சு நாள் பொழப்பு ஓட்டிக்குங்க.
நான் கேட்ட கேள்வி இல்லாமல் நீங்கள் ஏதாவது யூடியூப் மக்களுக்கு உங்களோட தரப்பு இருந்து ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சரிங்கண்ணா. யூடியூப் மக்களுக்கு என்ன சொல்றதுன்னா, மாடுகள் வந்து இன்னும் கொஞ்சம் காக்கணும். ஆமா ஆமா கொங்கு பேசல கொஞ்சம் லம்பாடி மாடுகளும் கொஞ்சம் உள்ள வருது.
எல்லாருமே விரும்பி அதிகமாக வளர்த்தணும்.
நம்ம மாடுகள் கொஞ்சம் பார்த்து ஓட்டுனாங்கன்னா, ஆமா காங்கேயன் கொஞ்சம் சேர்த்து ஓட்டுனாங்கன்னா நல்லா இருக்கும்.
காங்கேயனங்களே அதிகமாக அழிஞ்சிட்டே வருது. ஆ அதை வந்து அதிகமாக
அதுல
இப்போ முதலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் காங்கேயமாக தான் இருக்கு. இப்போ நூற்றுக்கு அறுபது பர்சன்ட் தான் காங்கேயமாக இருக்குது. இன்னும் நாலு படம் நாலு படம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த அறுபது பர்சன்ட் வடநாட்டு மாடு எல்லாமே மாறிடு.
அந்த பர்கூர் மலை மாடுகள்
அதுல இங்க வர்றது இல்லைங்கண்ணா.
அதெல்லாம் இங்கே இல்லைங்க. இந்த
இந்த ஹலிக்கர்னு சொல்லி கர்நாடகால இருந்து வருங்க.
கர்நாடகா பேஸ் காளை பூரா உள்ள வந்து காங்கேய இனத்தையோட வித்து பூரா குறைக்குதுங்க. என்ன இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்து காங்கேய இனம்னாவே அது ஒரு சிறப்பு முக்கிய இதுங்க.
கண்டிப்பாங்க.
ஆமாங்க.
ஆனா அது வந்து ஓடுறதுனால நாங்க தப்பு சொல்லீங்க.
ஆ உங்களோட இதில் காங்கேயம் இருந்தால் நல்லா இருக்கும்.
இருந்தாலும் அதுல கொஞ்சம் ஆர்வம் கொஞ்சம் சேர்த்து காட்டுறாங்க. அதுல கொஞ்சம் குறைச்சி நம்ம மாடுகள் காமிச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
இனிமேலும் நிறைய ரேஸ்களுக்கு போய் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்ண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.